வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. அண்ணன் வந்து இப்போ ஒரு சட்டி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்த மேலே துணியை விரித்து சின்ன ஓட்டை போட்டு அதுக்குள்ளே வந்து மைதா மாவானே போடுறீங்க, கோதுமை மாவை போட்டாங்க. இந்த சட்டியை வந்து இப்போ கயிறை வச்சு கட்டிடுவாங்க. கட்டிட்டு இப்போ அப்படியே உள்ளே ஆற்றுக்குள்ளே வச்சுருவாங்க. ஏன்னே காவிரி ஆற்றுக்குள்ளே வச்சுட்டு எடுப்பாங்க. வெளியில் மீனோடு வருவாங்க. பார்ப்போம். உள்ளே கல் வச்சுருக்காங்க சட்டிக்குள்ளே, கொஞ்சம் வெயிட்டாக நிற்கிற மாதிரி. பாப்பா அண்ணன் எத்தனை மீன் பிடிக்கிறாருன்னு. சூப்பர் ஐடியாவாக இருக்குது. உள்ள ஆழத்தில் முங்கி உள்ளே போயிட்டார். புது வித ஐடியாவாக இருக்குது. அந்த சட்டியை வந்து தண்ணி ஓடுது, அண்ணன் உள்ளே வச்சுட்டு வெளியில் வராங்க. பார்ப்போம். வச்சுட்டு எவ்வளோ நேரம் கழிச்சுண்ணே எடுப்பீங்க?
ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுப்போம். சரி பார்ப்போம் அண்ணன் எப்படி எடுக்கிறாருன்னு பார்ப்போம். பிடிச்சி வச்சுருக்காங்க. பார்ப்போம் எப்படி எடுக்கிறாருன்னு. இது ஒரு புது விதமான ஐடியாவாக இருக்குது. பார்ப்போம் அண்ணன் எடுக்க போகிறாங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். அந்த சட்டியை உள்ளே வச்சுட்டு வந்து அண்ணன் முங்கி போகிறாரு. பார்ப்போம் தூக்கிட்டு வருவார். எத்தனை மீன் இருக்குன்னு பார்ப்போம். அந்த மேலே துணி மேலே வந்து ஓட்டையை வந்து கையை வச்சு மறைச்சிட்டார் அண்ணன். கையை வச்சு மறைச்சி அப்படியே தூக்கிட்டு வர்றாரு. இப்போ கயிறை கழட்டிட்டு அப்படியே எடுக்கிறாங்க. அது தவிர்த்து அவ்வளோதான். ரெண்டு மீன் இருந்துச்சு, அண்ணன் எடுத்துட்டாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி வந்து நம்ம கொடுமுடிக்கு வந்திருந்தோம்.
ஆனால் இப்போ வீடியோ எடுக்கல. அதில் மூணு மீன் நாலு மீன் அண்ணன் எடுத்தாங்க.
கொடுமுடியில் அண்ணன் வந்து இந்த மாதிரி ஒரு குழம்பு சட்டியை வச்சு, குழம்பு சட்டிக்குள்ளே ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோவில் கல்லை வச்சு, அதுக்கு மேலே ஒரு துணியை கட்டி, வெள்ளை துணியை கட்டி சின்ன ஓட்டையை போட்டு, அதுக்குள்ளே அந்த அண்ணன் கோதுமையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சுட்டு வந்துடுறாரு.
ஒரு நேரம் நிறையா இருக்கும், ஒரு நேரம் ஒன்று ரெண்டு இருக்கும். அதில் குடத்துலேயே இந்த அண்ணன் நிறையா பிடிச்சி வச்சுருக்காரு. ரெண்டு ஒரு மூணு கிலோ கிட்ட இருக்கும். உள்ளே அந்த கல் வந்து வெயிட்டுக்கு வச்சுருக்கானே, உள்ளே ஒரு கல் வைக்கணும்.
வச்சுட்டு வச்சுட்டு வந்து எடுத்தால் இதே மாதிரி ஒரு மூணு மீன் நாலு மீன் உள்ளே கிடக்கு. அப்படியே அண்ணன் குடத்துல ஒரு மூணு கிலோ பிடிச்சிட்டாரு ஒரு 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 மணி நேரத்தில்.
இது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நண்பர்கள் முயற்சி பண்ணுங்கள். இப்போ நம்ம கொடுமுடியில் இருக்கோம். அது என்ன ஆறுன்னு தெரிஞ்ச நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜிலேபி மீன் தான் நிறையா அண்ணன் பிடிச்சாரு. நம்ம சேனலை பார்க்காம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. Madurai Meenavan. நன்றி, வணக்கம். இந்த குடத்தில் அண்ணன் ஒரு மூணு கிலோ வரைக்கும் பிடிச்சி வச்சுருந்தாரு. அழகாக உள்ளே வச்சுட்டு வந்துடுறாரு. தண்ணி இழுக்காதானே, அதுக்கு தானே கல் வச்சுருக்கேன், இழுக்காதானே அப்படின்னாரு. நன்றி. Madurai Meenavan.